மச்சான் என்ன இருக்கு அப்படி எடுத்து
இதுதான் நான் தங்க போகிற ரூம். ரூமை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பாடு நல்லா இருக்குது. கர்ணா எங்களுக்கு பஜ்ஜி சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டேனே. வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் பிரபலியமான hotel ஒன்று நிற்கிறேன். எதுன்னு சொன்னால் jetwin hotel. இன்றைக்கு வந்து நான் இந்த jetwin ஹோட்டல்லாம் வந்து தங்க போகிறேன். இந்த ஹோட்டலை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஹோட்டல்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து போகிற hotel, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து போகிற hotel. அந்த ஹோட்டல்லாம் இன்றைக்கு நான் தங்க போகிறேன். அந்த hotel வந்து எப்படி இருக்குது, இந்த ஹோட்டலில் வந்து கட்டணங்கள் வந்து எப்படி அறவிடுறாங்கன்னு சொல்லி தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
உள்ள ஓ உள்ள கொண்டு வா.
இந்த இடத்துல இருக்கிறது இந்த hotel இந்த ரிசப்ஷன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாரம்பரிய பனியோலையால் செய்யப்பட்ட பொருட்களை எல்லாம் வந்து வச்சிருக்கிறேன் முன்னுக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிசப்ஷனில் நிற்கிறாங்களே பாருங்க, மாப்பிள்ளை மாதிரி தலப்பா எல்லாம் போட்டு நிற்கிறேன். இப்போ நான் லிஃப்ட்டில் போய் 7வது மாடிக்கு வந்து போகிறேன். 7வது மாடியெலாம் இந்த ரூம் வந்துருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறைகள் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி வந்து இதை வந்து காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து நான் நிற்கிற ரூமுக்கு வந்துட்டேன். இந்த ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ காட்டுறேன். இதுதான் நான் தங்க போகிற ரூம். ரூமை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இங்கே எல்லாம் படம் எல்லாம் அங்கே என்ன அழகாக வந்து வச்சிருக்கணும்னு சொல்லி பாருங்கள். இந்த ரூமின் சிவர் எல்லாமே வந்து அழகான முறையில் வந்து டிசைன் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இந்த ரூமில் வந்து நின்று பார்த்தா இஞ்சாலி பக்கம் ஒரு கண்ணாடி கதவு ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் நின்று பார்த்தா யாழ்ப்பாணத்தின் முழுமையான பார்வையும் வந்து தெரியுது பாருங்கள். யாழ்ப்பாண நகரத்தின் பார்வை வந்து தெரியுது. மிக அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நின்று பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஏசியும் இருக்குது. அதே நேரம் இந்த ரூமுக்கு வந்து ஃபேன் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவி, இதில் இதெல்லாம் லைட்டுகள் பாருங்கள். இதில் லைட் இருக்குது. இதில் இருக்கிறது வந்து லைட் தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அயன் பாக்ஸ் எல்லாம் தந்திருக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து டீ போடுறதுக்குரிய பொருட்கள் எல்லாமே வந்திருக்கு. அங்கே தண்ணி போத்தல் வந்து வச்சிருக்கணும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாத்ரூம் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து யாழ்ப்பாணத்தின் வெளி வியூவை வந்து பார்க்கலாம் பாருங்க, எப்படி தெரியுதுன்னு சொல்லி, எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு இண்டக்கம் தொலைபேசி இருக்குது. இந்த தொலைபேசி இலக்கம் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இதில் என்ன வந்துருக்கு, இது வந்து டிவி சேனல் நம்பர் போட்ட ஒரு மெனு ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இருக்கிற இருக்கைகள் ரெண்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து ரெண்டாவது மாடிக்கு வந்துட்டு இந்த ரெண்டாவது மாடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அங்கே வந்து என்னென்ன சாப்பாட்டு வகைகள் வந்துருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மணலில் வந்து போட்டிருக்கேன் பாருங்க, எப்படி டிசைன் மாதிரி கீறி இருக்குன்னு சொல்லி.
என்ன வாங்க.
வாங்க எடுப்போம். ஃபோட்டோ எடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு சூப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் அந்த சாப்பிட்ற இடத்தை எவ்வளவு அழகாக இதை வச்சிருக்கணும்னு பாருங்க, எவ்வளவு டெக்கரேட் பண்ணியிருக்குன்னு சொல்லி பாருங்க. அதே ஒரு அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற சாப்பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னவோ எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிடலாம். எதுக்குமே வரையறை வந்து இல்லை. இப்போ சாப்பாடு நேரம் பாருங்கள், எல்லாருமே சாப்பிட வந்து ஆரம்பிச்சிருந்தோம். இப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த jetwin ஹோட்டலின் மொட்டை மாடி தான் இருக்குது பாருங்கள். இந்த மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மொட்டை மாடியிலே வந்து இருக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்குது. இந்த மேசை கதிரி எல்லாம் போட்டு கிடக்கு. அழகாகத்தான் இந்த இடத்த வந்து வச்சிருக்கணும். வேறு அங்காலையெல்லாம் சோஃபா எல்லாம் போட்டிருக்கணும். இதில் வந்து யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கலாம், முழுவதும் வந்து தெரியும்.
மச்சான் என்ன இருக்கு அப்படி எடுத்து விடு மச்சான்.
இதில் பாருங்க இந்த யாழ்ப்பாணத்தின் வியூவை காட்டணும். இதில் இங்கே அதில் தெரிகிறது வந்து இந்திய கலாச்சார மத்திய நிலையம் அதில் தெரியுது. அப்படி எஞ்சால பார்த்தா மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. அங்காலையெல்லாம் கடல் இருக்குது, பண்ண கடல். இஞ்சால அப்படியே பார்த்தா யாழ்ப்பாண நகரத்துக்கு அண்மையில் இருக்கிற இடங்கள்லாம் இந்த இடங்கள் எல்லாம். இந்த மொட்டை மாடியும் வந்து வடிவ அழகாக வந்து வச்சிருக்கணும். இஞ்சாலெல்லாம் கதிரையெல்லாம் போட்டிருக்கு. இதில் பாருங்க, இஞ்சால எல்லாம் கட்டிடங்கள் எல்லாம் தெரியுது. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வசதியும் இருக்குது. நல்ல சாப்பாடு, நல்ல உபசரிப்பு, அழகான அறைகள் எல்லாமே வந்து இந்த ஹோட்டலில் வந்து காணப்படுது. இந்த ஹோட்டலுக்குரிய கட்டணத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஹோட்டலுக்குரிய கட்டணமாக ஒரு நாளைக்கு வந்து 45,000 ரூபா வந்து அறவிடினம். சாப்பாடு எல்லாமே சேர்த்து 3 நேர சாப்பாடு எல்லாமே சேர்த்து வந்து ஒரு நாளைக்குரிய கட்டணமாக வந்து 45,000 ரூபா வந்து அறவிடினோம். இந்த கட்டணம் வந்து காலத்துக்கு காலம் வந்து மாற்றம் அடையும். சில விட வந்து கொஞ்சம் கூடும், சில விட வந்து கொஞ்சம் குறையும். அப்படி வந்து மாற்றம் அடைஞ்சு கொண்டு இருக்குமென்று சொல்லினோம். உண்மையிலே வந்து ஒரு நல்ல hotel. இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.